அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். عن أبي هريرة رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: ما نقصت صدقة من مال وما زاد الله عبدا بعفو إلا عزا وما تواضع أحد لله إلا رفعه الله. رواه مسلم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பணிவை பற்றியும் சில தகவல்களை இங்கு இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவார்கள். அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக, கால மா நகசத் சதகத்தும் மிம்மாலின், தர்மம் செல்வத்தை குறைப்பதில்லை. ஒரு மனிதர் செய்யக்கூடிய தர்மத்தால் அந்த செல்வம் குறைந்து விடுவதில்லை. ஒமா ஜாதல்லாஹு அப்தம் பிஅஃபுவின் இல்லா இஸ்ஸா, மன்னிப்பதால் ஒரு அடியாருக்கு அல்லாஹ் கண்ணியத்தையே அதிகப்படுத்துகின்றான். ஒமா தவாலஅ அஹதுன் லில்லாஹி இல்லா ரஃபஅஹுல்லாஹ், அல்லாஹுக்காக ஒருவர் பணிவு காட்டினால் அவரை அல்லாஹ் உயர்த்தாமல் இருப்பதில்லை என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய இந்த ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களே, ஆக இதை கொண்ட நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, ஒரு மனிதர் கொள்ளக்கூடிய அந்த பணிவு அந்த மனிதனை உயர்ந்த நிலைமையில் ஆக்குகின்றது அப்படிங்கிறத நாம் பார்க்குறோம். அதனுடைய விஷயத்தில் சில ஒரு வரலாற்று குறிப்பை நாம் அறிய கடமைப்பட்டிருக்கின்றோம். கல்வியை தேடுகின்ற விஷயத்தில் பணிவு மிக அவசியமான ஒன்றாக இருக்கின்றது என்பதை கீழ்காணக்கூடிய ஒரு வரலாற்று குறிப்பு நமக்கு ஒரு சிறந்த ஒரு பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. மன்னர் ஹாரூன் ரஷீத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஆட்சியாளராக இருக்கும்போது ஒரு முறை மதினாவுக்கு என்ன செய்யறாங்க, வருகை தர்றாங்க. மஸ்ஜித் நபவிற்கு வருகை தந்த பொழுது இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மாணவர்களுக்கு பாடம் நடத்தி கொண்டிருந்தாங்க. வருகை தந்த ஹாரூன் ரஷீத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இமாம் மாலிக் அவர்களை பார்த்து, இமாம் அவர்களே, எம் வீட்டிற்கு வருகை தந்து எமக்கும் கொஞ்சம் பாடம் நடத்தலாமே என்று கேட்டாங்க.
அதற்கு மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னாங்க, கல்வியை தேடித்தான் மனிதர்கள் வர வேண்டுமே தவிர கல்வி மனிதனை தேடி ஒருபோதும் செல்வதில்லை என்பதாக சொன்னாங்க. அதற்கு மன்னர் ஹாரூன் ரஷீத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், இமாம் அவர்களே, நீங்கள் சத்தியமே உரைத்தீர்கள், உண்மையை நீங்க என்ன செஞ்சீங்க, உரைத்தீர்கள். உங்கள் அறிவு பேரூற்றிலிருந்து ஞானம் பருக அவசியம் உங்கள் சபைக்கு நான் வருகை தருவேன் என்பதாக மன்னர் ஹாரூன் ரஷீத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னாங்க. உடனே மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொன்னாங்க, வகுப்புக்கு வருவதென்றால், பாடம் நடக்கக்கூடிய வகுப்புக்கு வருவதென்றால் முன்கூட்டியே வந்துவிட வேண்டும். தாமதமாக வந்து மக்களை கடந்து முன் வரிசையில் வந்து அமர்வதை நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன் என்பதாக மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கல்விக்கு கொடுக்கக்கூடிய மகத்துவத்தையும் முக்கியத்துவத்தை பற்றியும் அங்க என்ன செஞ்சாங்க, மன்னர் ஹாரூன் ரஷீத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்துல சொன்னாங்க. அப்போது ஹாரூன் ரஷீத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், இமாம் அவர்களே, உங்கள் கட்டளைக்கு நான் செவி சாய்க்கிறேன், கட்டுப்படுகின்றேன் என்பதாக சொல்லி அசர் தொழுகைக்கு பிறகு இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மஸ்ஜித் நபவியில என்ன செய்றாங்க, பாடம் நடத்துவதற்காக காத்திருந்தார்கள். அப்போது பாட நேரத்திற்கு முன்பாகவே மன்னர் ஹாரூன் ரஷீத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அங்கே வருகை தந்தார்கள். அவர்களுடன் சில பணியாளர்களும் ஒரு நாற்காலியுடன் என்ன செஞ்சாங்க, வந்தாங்க. ஒரு இடத்துல நாற்காலி போடப்பட்டு அதுல என்ன செஞ்சிருக்கிறாங்க, மன்னர் ஹாரூன் ரஷீத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அமர்ந்தார்கள். இதை கண்ட இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொன்னாங்க, மன் தவாலா லில்லாஹி ரஃபஅஹுல்லாஹ், யார் அல்லாஹ்விற்காக தம்மை தாழ்த்தி கொண்டு பணிவுடன் நடந்து கொள்கிறார்களோ, ரஃபஅஹுல்லாஹ், அல்லாஹ் அவரை அந்தஸ்தால் பன்மடங்கு உயர்த்துகின்றான். மன் தகப்பர வல்லாஹுல்லா, எவர் கர்வம் கொண்டு பெருமையுடன் நடந்து கொள்வாரோ அவரை அல்லாஹ் தாழ்த்தி விடுவான் என்கிற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஹதீஸை என்ன செஞ்சாங்க, மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னாங்க. இந்த நபி மொழியை இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தம்மை சீர்திருத்தும் நோக்கத்திலேயே சொன்னதாக நினைத்த ஹாரூன் ரஷீத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தம் பணியாளர்களை அழைத்து என்ன செஞ்சாங்க, நாற்காலி எடுத்து செல்லுமாறு பணித்துவிட்டு தாமும் மாணவர்களோடு மாணவராக தரையில் அமர்ந்து பாடத்தை கவனிக்க ஆரம்பித்தார்கள் என்பதாக இந்த வரலாற்று குறிப்பில் நாம பார்க்கிறோம். இந்த செய்தி அத்தவாலு மின் ஹயாத்தி சாலிஹின் என்று சொல்லக்கூடிய அந்த நூலிலும் முரூஜு ஜஹபி வ மஆதினுல் ஜௌஹரி லில் மஸ்ஊதி என்ற நூலிலும் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தியை நம்ம பார்க்கிறோம். ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, எல்லா நிலையிலும் ஒரு மனிதன் பணிவை மேற்கொள்ள வேண்டும். ஏன்னா எப்ப எத்தனையோ மனிதர்களுடைய நிலைப்பாடுகள், அவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தால் தங்களுடைய பிள்ளைகளுக்கோ தங்களுக்கோ ஏதாவது ஒன்று தேவைப்படுகின்றதென்றால், ஒரு கல்வி சம்பந்தப்பட்ட ஒரு தேவைப்படுகின்றதென்றால், அந்த ஆசிரியரை தம்முடைய வீட்டிற்கு வந்து என்ன செய்ய, கல்வியை கற்றுக் கொடுக்கும்படி என்ன செய்வாங்க, சில மனிதர்கள் பணிப்பார்கள். அவர்களுக்கெல்லாம் ஒரு சிறந்த பாடமாக இந்த வரலாற்று குறிப்பு அமையப்பட்டிருக்கின்றது. ஒரு மன்னராக இருந்தாலும் கூட கல்வியை கற்றுக்கொள்ள வேண்டுமேயானால் அவர்கள்தான் தேடி வர வேண்டும் என்பதை இந்த வரலாற்று குறிப்பும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகளும் நமக்கு ஒரு சிறந்த பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. எல்லாமல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட நல்லதொரு பணிவை நாம் மேற்கொண்டு அதன் மூலமாக வல்ல அல்லாஹ்வினுடைய திருப்பொருத்தத்தை பெற்ற நன்மக்களாக வாழ வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தஅவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.